ஒரு முஃமின் தனது எல்லா காரியங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைக்க வேண்டும். தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறது. எப்படி? ஒரு முஃமின், யா அல்லாஹ், நான் என்னுடைய முயற்சிகளை எல்லாம் நான் செய்து விட்டேன், எதை எதெல்லாம் நான் செய்யணுமோ அதையெல்லாம் நான் செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், ஆனா இதுக்கு பிறகு காரியங்களை நிறைவேற்றி தாரது நீதான் யா அல்லாஹ். எல்லா நிலையிலும் வரணும் சகோதரர்களே. எங்களுக்கு லேசா சின்ன சின்ன விடயங்கள் செய்ய முடியுமானதெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். இல்லை, எல்லா நிலைகளிலும் யா அல்லாஹ், நான் உன்னை நான் ஜும்மா உன்னை வந்து தொழுதேன் யா அல்லாஹ், அசர் தொழாம என்ன ஆக்கிறாத யா அல்லாஹ். நிறைய பேர் நினைக்கிறது என்ன, இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் தனது மதாரிஜுஸ் சாலிகின் என்ற நூல்ல எழுதுறாங்க, ஒரு சில மூமின்கள் ஒரு சில மனிதர்கள் எப்படி நினைக்கிறாங்கண்டா, அல்லாஹ் சாப்பாடு தந்தா, அல்லாஹ் தஆலா குடிபானத்தை தந்தா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பெரிய அருளை தந்துட்டான்னு அவங்க நினைக்கிறாங்க, நிஅமத் அல்லாஹ் தந்துட்டான்னு நினைக்கிறாங்க. ஆனா ஈமான் அதை அருளா நினைக்கிறதே இல்லை. அல்லாஹ் அவனை வணங்குறதுக்கு எங்களை தௌஃபீக் செய்யறானே அதை அருளா விளங்குறதே இல்லை. இதை நாங்க அல்லாஹ் இடத்துல கேட்கணும். இதான் அருள் சகோதரர்களே. யா அல்லாஹ் சுபுஹ் தொழ சொல்லாம என்ன ஆக்கிறாத யா அல்லாஹ், ஜும்மாக்கு கொண்டு வந்து சேர்த்த நீ யா அல்லாஹ் என்ன சுபுக்கும் என்ன கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். இன்றைக்கு பாருங்க, நாங்க அல்லாஹ் எங்கிட்ட இருந்து பறிக்கிற மிக முதலாவது பெரிய அருள் என்ன தெரியுமா? அல்லாஹ் பறிக்கிறதுல நிறைய சொல்லுவோம், ஆரோக்கியம் அது இது அப்படின்னு, அதெல்லாம் ரெண்டாவது. முதலாவது அல்லாஹ்வை வணங்காம எங்கட உள்ளத்தில் அல்லாஹ் பத்தி உள்ள மறதி ஏற்படுது. இது அல்லாஹ் தர பெரிய தண்டனை சகோதரிகளே. அல்லாஹ்வை மறந்திருக்கிறது என்பது அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிற ஒரு தண்டனை. யா அல்லாஹ் அதை நீக்கிறியா அல்லாஹ், நான் செஞ்ச பாவத்துல தந்துட்டா யா அல்லாஹ், அதை நீக்கிறியா அல்லாஹ், யா அல்லாஹ் அசர் தோழ எனக்கு தௌஃபீக் செஞ்சிரியா அல்லாஹ். இதே மூமின்கள் தானே, இதே முஸ்லீம்கள் தானே, இதே களிமா சொன்னவங்க தானே. இப்ப பள்ளி நிறைஞ்சு வாசல் வரைக்கும் நிக்கிறீங்க தானே. இதுல எத்தனை பேர் அசர ஜமாத்தோட தொழுவோம் சொல்லுங்க ஆகும்? எத்தனை பேர் ஃபஜ்ர ஜமாத்தோட தொழுவோம் சொல்லுங்க ஆகும்? அப்ப அந்த அருள் பறிக்கப்பட்டிருக்கிறதே. அப்ப எங்கட உள்ளம் யா அல்லாஹ் எனக்கு அது தேவை இது தேவை, இதை செஞ்சுதா அதை செஞ்சுதான்னு கேட்கிற நாங்க அல்லாஹ்விடத்துல முதலாவது உள்ளத்தை ஒப்படைச்சு அல்லாஹ்விடத்துல நாங்க கேட்கணும், யா அல்லாஹ் உன்னை தொழணும் யா அல்லாஹ், மௌத்து வர தொழுகைய விடுறதுக்கு நீ எனக்கு நீ அவகாசம் தந்துடாதே யா அல்லாஹ், அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திடாதே யா அல்லாஹ், என்னிடமிருந்து அந்த அருளை பறிச்சிடாதே யா அல்லாஹ், உன்னை வணங்குறதுல இன்பம் காண்ற உள்ள தந்துரியா அல்லாஹ். அதுக்கு பிறகு அடுத்தது யா அல்லாஹ் இந்த ஆரோக்கியத்தை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ், நீண்ட ஆரோக்கியத்தை தந்துரியா அல்லாஹ், உன்னை வணங்குறதுக்கு அருள் செய்யா அல்லாஹ். கேட்டுக்கொண்டே இருங்க சகோதரர்களே, எங்கட காரியங்கள் எது தடை செய்யப்பட்டாலும், எங்களுக்கு தடை செய்யப்பட்ட மாதிரி தெரியும், இந்த விடயம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, கிடைக்கல, கேட்டுக்கொண்டே இருங்க. எத்தனை வருஷமானாலும் சரி, 65 70 வயசானாலும் உங்களுக்கு எது கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க, அல்லாஹ் தருவான். எப்ப அல்லாஹ் தருவான் என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அன்புக்குரிய சகோதரர்களே, சில பொழுது நீங்க 75 வயசு வரை மௌத்து வரை நீங்க கேட்டு ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கும். மறுமையில அல்லாஹ் அதை சேமிச்சு வச்சு தருகிற பொழுது அந்த மூமின் மனிதன் நினைப்பான், வாழ்நாள் முழுக்க என்ன துவா கபூல் செய்யப்படாமல் இருந்திருக்கலாமே.